தொண்டு மையம் ஆரம்பிக்க போறேன்னு முதல்ல உள்ள போறேன், பாக்குறேன், என்னுடைய நண்பர்கள்லாம் சொல்றேன், லட்சக்கணக்கில் உதவி பண்றாங்க. அங்க பாத்திரம் வாங்கி கொடுக்குறோம், அந்த முதியோர்களுக்கு எல்லாம் என்ன அத்தனை செய்யறோம். இன்னைக்கு அது வந்து முதியோர்கள் பாதுகாக்கப்படுகின்றார். சின்ன செய்தி. நானும் தம்பி மகேசன் நடந்து வந்துட்டு இருக்கிறோம், வண்டியில் வந்துட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு போன் வந்தது. என்னன்னாக்கா, நம்ம ஓட்டில காமாட்சி கோயில்கிட்ட ஒரு நடக்க முடியாத பெரியவர், கால் ரெண்டு அவர் செயல் போச்சு, கையால சக்கரை வண்டி வச்சுதான் தள்ளிட்டு வர்றாரு, சாப்பாடு என்ன செய்யுது? உடனடியாக அங்க போய் ஒரு வண்டியை கொண்டு போய் அவரை வந்து நம்முடைய அந்த இல்லத்துல சேர்த்து அவருக்கு உணவுகள் கொடுத்தோம். அவர் அங்க ஒரு நாள் தங்கி இருந்தார். ஆக அங்கு ஒரு வயதான மூதாட்டி, அவர்களை பராமரிப்போம். நல்ல நாள்ல போய் அவங்க போய் அப்படியே ஆசீர்வாதம் அப்படியே வணங்குவோம். ஆசீர்வாதம் ஐயா, மனசெல்லாம் கொடுத்துருக்கீங்க, உங்களால நாங்கள் ஒரு 3 பேர் நிம்மதியா சொல்லுகின்ற போது எனக்கு அவர்களை பார்க்கின்ற போது ஒரு நம்மளுடைய என்னை பெற்ற தாயை பார்ப்பது போன்ற ஒரு உணர்வு. யாரும் தெரியாது, அந்த பேர் தெரியாது, வயதான மூதாட்டி, அவர்களை பராமரிக்கின்ற போது அவருடைய ஆசீர்வாதம் என்பது உண்மையிலே அகமகிழ். என்ன அதுதான் தெய்வம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். உங்க மனசுலயே அந்த இது வரணும். ஒரு சின்ன செய்தி, அன்னை தெரசா பத்தி தம்பி சொன்னாங்க. அன்னை தெரசா அயலகத்திலே பிறந்து கல்கத்தாவிலே இருக்கிறார்கள். நடந்து வந்து அந்த செய்திகள் அழகா சொன்னாங்க. இன்னொரு செய்தி என்னன்னாக்கா, அந்த தொண்டு மையத்திற்கு அன்னை தெரசா பணியாற்றுகின்ற தொண்டு மையம் அமெரிக்காவிலே அந்த அம்மா இருக்கின்ற போது நிக்சன் வருகிறார். அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் வருகிறார், பார்வையிடுகிறார். அவர் கண்ணெல்லாம் அப்படியே கண்ணீர் குளமாகி விடுகின்றது. உடனே அங்க இருக்கிற செவி சொல்கின்றார், சகோதரிகளே உங்கள் கரத்தை கொடுங்கள், கை கொடுக்க வேண்டும். சகோதரிகளே உங்கள் கரத்தை கொடுங்கள், நான்